Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க நம்மளோட மகாநதி சீரியல் ஹீரோ ஒரு சிலர் வந்து டவுட்டை கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம சுவாமி தான் வந்து பெஸ்ட் ஹீரோக்கான அவார்டு வாங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபேன் பேஜஸும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அஃபிஷியலாக அப்டேட்ஸ் கொடுக்குற ஃபேன் பேஜும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் எனக்கு இந்த அப்டேட் வரலை, அவங்க ஷேர் பண்ணது அப்புறம் ஃபேன் பேஜஸ் வந்து எனக்கு கொடுத்த அப்டேட்டை வச்சு தான் நான் வந்து போஸ்ட் பண்ணேன் பெஸ்ட் ஹீரோ அப்படின்ட்டு. நான் கேட்ட வரைக்கும் அவர் தான் பெஸ்ட் ஹீரோன்னு தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு ஒரு சிலர்கிட்ட கேட்டிருக்கேன். அந்த அப்டேட் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஆனால் பெஸ்ட்டு ஹீரோ சுவாமிக்கு தான் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன டவுட்டுன்னா, வெற்றி வசந்தும் இருக்கார், வெற்றி வசந்துக்கு அப்போ என்ன அவார்ட் கிடைச்சது அப்படின்ற ஒரு டவுட்டு தான். அதனால தான் வந்து இங்கே நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவார்ட் வந்து ரூமராக இருக்குமா அப்படிலாம் சொல்லி எனக்கு டிஎம் பண்ணி கேட்குறீங்க. எனக்கும் தெரியலை, கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்னன்ட்டு. கேட்ட இடத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் வந்துருச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணிடலாம். நம்ம ஹீரோ சுவாமிநாதன் ரொம்பவே சூப்பரான வேஷ்டி சட்டை லுக்கில் அழகாக போஸ்ட் கொடுத்து ஒரு ரீசெண்டாக ஒரு ஆட் ஷூட் வந்து பண்ணியிருக்காரு. ஆலியா வேஷ்டி சட்டைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த பட்டு வேஷ்டி சட்டையில் கெத்தாக ஸ்டைலாக போசஸ்லாம் கொடுத்து ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோ, நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ரெண்டு விருது அப்படின்றது உண்மையிலேயே சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இப்படி ஒரு புரளியை கிளப்பி விட்டு கொஞ்சம் பயத்துலேயே வச்சுருக்காங்க. பார்ப்போம், கன்ஃபார்ம் ஆகிட்டோம், உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்னன்னு சொல்லி.